நவீன் டி கோபாலோடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் Usure. இந்த படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படத்தோட கதை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் இருக்க ஒரு சின்ன வில்லேஜ். அந்த வில்லேஜில் நம்ம ஹீரோ ரொம்ப அழகாக ஒரு வேலையை பண்ணிவிட்டு அவங்க அப்பா அம்மா கூட ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. அவங்க வீட்டுக்கு எதிர்க்க பயங்கர அழகான ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அந்த அம்மா பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்காங்க. யார் என்ன பண்ணாலும் அடிச்சிருவேன் அப்படின்ற ரேஞ்சில் இருக்காங்க. அது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு ஒரு நாள் ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்காங்க. அந்த தெருவில் இருக்க ஒரு ஆள் அந்த பொண்ணை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான். டக்குன்னு இந்த அம்மா கோவப்பட்டு அந்த ஆளை போட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சிருது. அப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது. ஓகே, இந்த பொண்ணை நம்ம பார்த்தாலோ இல்லை ஏதாவது சீன்னாலோ கண்டிப்பாக அந்த அம்மா சண்டைக்கு வரும், அதன் காரணமாக அந்த பொண்ணு பின்னாடி யாரும் போக வேணாம் அப்படின்றத டிசைட் பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் லவ் அப்படின்றது நடக்குது. அதுக்கப்புறமா மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறமா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை ரிவீல் பண்ணுறாங்க. அதுதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. பட் இந்த படத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த படத்தோடைய ஹீரோ டிஜே ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி அசுரன் அண்டு நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் முட்டு முட்டு என்ன முட்டு அப்படின்னு அந்த சாங்லலாம் நான் அவருடைய அந்த பர்ஃபார்மன்ஸ், டான்ஸ் அண்ட் அவருடைய மியூசிக்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன். பல வருஷங்களுக்கு அப்புறமா அசுரனில் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மீண்டும் இந்த Usure படத்தில் ஒரு ஹீரோவாக பண்ணும்போது இன்னும் பயங்கர ஹாப்பியாக இருந்தது. அண்ட் ஒரு ஆள் பர்ஃபார்மன்ஸாக ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தார். ஜனனி இந்த படத்தோட ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. அவங்கள பிக் பாஸில் பார்த்துருக்கோம். கட் பண்ணிங்கன்னா லியோவில் ஒரு சின்ன கேரக்டர், பட் இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், உசுரேவை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட் ஹாஃப்லையும் சரி செகண்ட் ஹாஃப்ல ஒரு பாதி வரைக்கும் சரி அவங்களுடைய கேரக்டர் நார்மலாக அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அந்த செகண்ட் ஹாஃபோடைய ப்ரீ கிளைமேக்ஸ் முன்னாடி அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷிஃப்ட் இருக்குது தெரியுங்களா, பயங்கரமாக இருந்தது. அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க அவங்க. கண்டிப்பாக அந்த கேரக்டர் வந்து அவங்கள மாதிரியான இன்னசென்ட்டான ஒரு ஆளாக தான் பண்ண முடியுன்றது டேரக்டர் கரெக்டாக காஸ்டிங்கில் சூஸ் பண்ணியிருக்காரோன்ற ஒரு ஃபீல் இருந்தது. ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க, ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. அண்டு இந்த படத்தில் அந்த அம்மா கேரக்டர், ஜனனியோட அம்மா ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, அவங்களும் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அண்ட் ஓவராலாக அந்த கதையில் நடிச்சிருந்த எல்லாருமே இந்த கதைக்கு என்ன தேவையோ பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக ஆதித்யா டிவியில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க யானை ஜோ கதிர்னு சொல்லிட்டு. கதிர் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்தது. நிறைய இடத்துல அவருடைய கவுண்டர்ஸ்லாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுது. முக்கியமாக இந்த முட்டு முட்டு சாங்க்கெலாம் ஒரு கவுண்டர் போட்டிருந்தாரு, அதெல்லாம் பயங்கரமாக நான் ரசித்தேன். படத்துடைய நிறைய இடங்கள்ல ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு. ஒரு பஞ்சாயத்து சீன்லாம் இருக்குது, அங்கெல்லாம் அவர் இல்லை கூட இல்லை, டப்பிங்கில் ஒரு சில கவுண்டர்லாம் போட்டு நம்மளை சிரிக்க வச்சுருந்தாரு. ஒரு கம்ப்ளீட் ஒரு பேக்கேஜாக ஒன்று பண்ணியிருந்தார். அவரால் எந்த அளவுக்கு ஒரு அவுட்புட்டை பெஸ்ட்டாக ஒன்று கொடுக்க முடியுமோ, அவர் இல்லைனா கூட கவுண்டர்ஸில் எங்கெங்கெல்லாம் தேற்ற முடியுமோ இந்த கதையை ரொம்ப அழகாக தேற்றியிருந்தார். அது ரொம்ப அழகான ஒரு ஐடியாவாக இருந்தது. தொடர்ந்து நிறைய படங்களை அவர் இன்னும் கரெக்டான ஒரு காமெடியனாக பார்க்கணுன்றதான் நம்மளுடைய ஆசையாகவும் கூட இருக்குது.
இதை தாண்டி இந்த கதையில் மிக முக்கியமாக அவங்க சொல்ல வர பாயிண்ட் அப்படின்றது படத்தோடைய அந்த கடைசி இருபது நிமிஷம் அப்படின்றது. அது முன்னாடி வரைக்கும் நிறைய திணறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. கரெக்டாக அவங்களால ஸ்டேஜ் பண்ண முடியலையோ, ஒரு ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு ஸ்டோரி நடந்தால் ஒரு இம்பேக்ட் இருக்கும்ல, அந்த இம்பேக்டை டுவெண்ட்டி மினிட்ஸில் தர முடியுது. அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் படம் போயிட்டு இருக்குல்ல, அந்த ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸில் அவங்களால பண்ண முடியலையோன்ற ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. லவ் சீன்ஸ்லாம் நல்லா இருக்குது, பட் அதை தாண்டி ஒரு ட்ராமா இருக்குல்ல, வெளியூர்காரன் ஒருத்தன் அடிக்கிறான், அதெல்லாம் வந்து ரொம்ப ட்ராமடைஸ் பண்ணி அந்த கதைகள் அந்த கேரக்டர்ஸ் வேணும் அப்படின்னு வச்சுட்டு அந்த கேரக்டர்ஸ்க்கான கதையை அமைக்காமல் விட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்து ரொம்ப எம்டியாக இருந்தது. அந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, அந்த கேரக்டருக்கான கதை எதுவும் இல்லை, அது ரொம்ப எம்டியாக இருந்தது. அதையும் இவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த கதை இன்னும் பயங்கர ப்ரில்லியண்ட்டான ரொம்ப அழகான ஒரு கதையாக வந்திருக்கும். அதை கொஞ்சமாக மிஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்த படங்களில் இன்னும் அதையும் டெவலப் பண்ணிக்கிட்டாருன்னா ரொம்ப அழகான ஒரு படமாக அமைஞ்சிரும்ன்றதுல சந்தேகம் இல்லை. இதை தாண்டி நீங்கள் Usure படம் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாய் சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.